S R M பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் அண்ணாமலை ஒரு PM மெட்டீரியல் என்று குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் அண்ணாமலையையும் சீமானையும் ஒரே மேடையில் அமர வைக்க வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் கனவு.
இங்கே மேடையிலே சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கிற என் அன்பு தம்பிகள் annamalai அவர்கள், seeman அவர்கள், அவர்களை இந்த இறுதி நிகழ்ச்சியில் சேர்ந்து பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆர்வம். ஆகவே மூன்று மாத கால அந்த முயற்சியின் முடிவாக இறுதி சுற்று நேற்றும் இன்றும் நடந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரை திரு annamalai அவர்கள் குறிப்புகளோடு புள்ளி விவரங்களோடு பேசக்கூடியவர். seeman சொல்லுவார், ஒருவன் இந்த மண்ணிலே பிறந்து விட்டால் குறைஞ்சு பத்தாயிரம் மைல்களை நடந்திருக்க வேண்டும் அல்லது பிரயாணம் செய்திருக்க வேண்டும், பத்தாயிரம் புத்தகங்களை படித்திருக்க வேண்டும் என்று சொல்லுவார்.